T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு ஜோதிட பதிவு என்ன பார்க்க போறோம்னா, கமெண்ட் செக்ஷன்ல சௌமியாங்கிறவங்களுக்கு அஹ், குழந்தை பிறந்திருக்கு, ஆண் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாங்க. சந்தோஷம், வாழ்க வளமுடன். அவங்க வந்து கேட்கறது என்னன்னா, வீட்டுல பெரியவங்களாம் வந்து பிறந்த குழந்தைய டெய்லியும் காலையில எடுத்துட்டு போயிட்டு சூரிய ஒளியில காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா குழந்தைய எடுத்துட்டு போனா குழந்தை வந்து ஒரு மாதிரி நெளியிறான், ஆஹ் ரொம்ப ஒரு மாதிரி சூரியனை பார்த்தோன்னா ரொம்ப கஷ்டப்படுறான், குழந்தை அழுவுது, எங்களுக்கு அது கஷ்டமா இருக்குன்னு நினைக்கிறாங்க. இது சரியா தவறா? பிறந்த குழந்தைய சூரிய ஒளியில காட்டலாமா காட்டக்கூடாதா அப்படிங்கறத தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். கண்டிப்பாக பிறந்த குழந்தைய சூரிய ஒளியில காட்டுறது மிகவும் நல்லது. எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக பண்டைய காலங்கள்ல நம் முன்னோர்கள் குழந்தை பிறந்ததுக்கு பிறகு அந்த குழந்தைய தினமும் காலையில எழுந்த உடனே யாராவது தாயோ இல்ல பெரியவர்களோ கொண்டு போய் சூரிய உதிச்ச பிறகு அந்த சூரிய ஒ- வெளிச்சத்துல அந்த ஒளியில வந்து குழந்தைய நல்லா காமிப்பாங்க. இந்த சூரிய ஒளி வந்து குழந்தை மேல படும் பொழுது குழந்தைக்கு ரத்த ஓட்டம் ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைக்கு சரியான நேரத்துல பசி எடுக்கும். அதே மாதிரி மிக முக்கியமா குழந்தை பிறந்த குழந்தைங்களுக்கு ஜீரண சக்தி குறைவா இருக்கும். அந்த ஜீரண சக்தியை அதிகமா தூண்டக்கூடிய சக்தி சூரிய ஒளிக்கு உண்டு. அதே மாதிரி இந்த சூரிய ஒளியிலிருந்து கிடைக்கக்கூடிய விட்டமின் மூலயமா குழந்தைகளுக்கு இயற்கையாகவே தோல்ல எதிர்ப்பு சக்தி, அதாவது நம்மளோட ஸ்கின்ல எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொடுக்கக்கூடிய தன்மையும் சூரிய ஒளிக்கு உண்டு. அதே மாதிரி இந்த சூரிய ஒளியை காலையில குழந்தைங்களுக்கு காலை சூரிய ஒளியில காமிக்கும் பொழுது குழந்தைங்களுக்கு பார்வை திறன், அதாவது கண் பார்வை ரொம்பவே நல்லா இருக்கும். அப்படின்னா இந்த சூரிய ஒளியில குழந்தையை காமிக்கிறதுனால நான் சொல்லக்கூடிய இத்தனை விஷயங்களே இருக்குன்னா எண்ணிலடங்கா சூட்சும விஷயங்கள் அத்தனையும் அதுக்குள்ள அடங்கியிருக்கு. இதெல்லாம் நம் முன்னோர்களுக்கு தெரிஞ்சுதான் இந்த குழந்தைகளை, பிறந்த குழந்தைகளை சூரிய ஒளியில காமிக்கணும் அப்படிங்கறத ஒரு அஹ், பண்பாடா நம்மளுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆகையினால இப்ப இருக்க காலகட்டத்துல இப்ப இருக்க ஜெனரேஷன்ஸ் வந்து பிறந்த குழந்தை எடுத்துட்டு போய் காலையில சூரிய ஒளியில காமிக்கும் போது குழந்தை அழுதுன்னு சொல்லி தான் நினைக்கிறேன் கண்டி அந்த அந்த குழந்தை அழறதுனால இத்தனை நன்மைகள் இருக்கு அப்படிங்கிறத யாரும் தெரிஞ்சுக்கிறது இல்ல. ஆகையினால கண்டிப்பாக பிறந்த குழந்தைகளை காலையில சூரிய ஒளியில காமிக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து மிகவும் அதாவது செலவே இல்லாத நமக்கு கிடைக்கக்கூடிய இயற்கை கொடுத்த வரம். இந்த வரத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக பிறந்த குழந்தைய சூரிய ஒளியில காமிங்க, இதுக்கு தோஷமே கிடையாது. இதையும் ஜோதிடத்தையும் அறிவியலும் ஆன்மீகம் ஜோதிடம் இது எல்லாம் ஒன்னோட ஒண்ணு சேர்ந்ததுதான். இது அதோடு சேர்த்து குழப்பிக்க வேண்டாம். ஆகையினால கண்டிப்பாக பிறந்த குழந்தைகளை சூரிய ஒளியில காமிக்கலாம், தவறு கிடையாது. கண்டிப்பா நீங்க என்ன பண்ணணும்னா பிறந்த குழந்தைய சூரிய ஒளியில காமிங்க. மேலும் இது மாதிரியான தகவல்களோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கண்டிப்பாக நீங்க எங்களுக்கு கால் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல வந்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு அனுப்புங்க. கண்டிப்பா உங்களுக்கு அதையும் வந்து வீடியோ பதிவா உங்க எல்லாருக்கும் கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.